ஹாய் Tamilthirai வியூவர்ஸ், நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து trending படம் பற்றி பார்க்க போகிறோம். படத்தோட ஸ்டோரி என்னென்னா, இந்த யூடியூப்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அதில் ஒரு யூடியூபர் கப்புள், நம்ம ஹீரோ கலையும் ஹீரோயினும், அவங்க வந்து நல்ல வியூஸ் எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு நல்லா சம்பாதிக்கிறாங்க. அவங்க சக்திக்கு மீறி ஒரு வீடு ஒன்று வாங்கிடுறாங்க. இந்த டைமில் பார்த்து அவங்க youtube சேனல் வந்து டீஆக்டிவேட் ஆயிடுது. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், அந்த கடன் பிரச்சனை எல்லாமே இருக்கும்போது திடீர்னு ஒரு ப்ரைவேட் நம்பர்லேருந்து ஒரு கால் வருது. ஒரு கேம் ஷோ இருக்குது, ஏழு நாள் நீங்கள் அந்த கேம் விளையாடினீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு கோடி ரூபாய் கிடைக்கும். ஸோ இவங்க வந்து ரெண்டு கோடி வந்து இவங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அந்த கேம் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ரெண்டு கோடி ஜெயிச்சாங்களா இல்லையா, என்னென்ன கஷ்டங்கள் வந்து அதனால் சந்திச்சாங்க, இதுதான் வந்து படத்தோட ஸ்டோரி. படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா படம் வந்து உங்களுக்கு எந்த வித லேக் இல்லாமல் உங்களுக்கு படம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. அதுக்கப்புறம் நீங்கள் இன்டர்வல் சைடு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடியே இன்டர்வல் முடிச்சிருக்கலாங்கிற ஒரு ஃபீல் கொடுத்துருச்சு. ஏன்னா ஒரு சின்ன லேக் இருக்குது. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், படம் வந்து நம்மளால் உட்கார முடியல, அவ்வளோ ஒரு ஸ்லோவாக இருக்குது, அவ்வளோ லேகாக இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கேம் ஷோ, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஆக்சுவலி அவங்க வந்து லவ் மேரேஜ். ஸோ இப்போ என்னென்னா, அந்த கேமில் வரக்கூடிய அந்த விஷயங்கள் என்ன மாதிரி கேம்ஸ் எல்லாம் வைக்கிறாங்களோ அது ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற லவ் லவ்வை டெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆங்கிள் வந்து டேரக்டர் எடுத்திருந்தாரு. ஸோ இதை தாண்டி நிறைய ஜானர்ஸ் இருக்குது. காமெடி ஜானர் அவங்க ட்ரை பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிளாமர் ஜானர் ட்ரை பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அந்த லவ் விஷயம் மாத்திரம் அவங்க இதை பண்ணாங்க. கொடுத்த டாஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. ஸோ நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் இந்த ஒரு கதைகளும் கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி மினிட்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு வந்து பெரிய லெவலில் லேக் இல்லை. ரொம்ப சூப்பர்னு நம்ம சொல்லணும்னா கூட அட்லீஸ்ட்டு கொஞ்சம் உங்களுக்கு வந்து போர் அடிக்காமல் பார்க்க முடிஞ்சுது. போக போக நம்ம வந்து இந்த சீன் வந்துச்சுன்னா சரி இது இப்படி தான் போகும், இந்த டாஸ்க் இந்த மாதிரி வந்துச்சுன்னா கொஞ்சம் இந்த மாதிரி தான் போகணும்னு ஓவராக கெஸ் பண்ணுற மாதிரி போயிடுச்சு. ஸோ அதனால் செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளால் உட்காரவே முடியல, அந்த அளவுக்கு வந்து லேக் ஆயிடுச்சு. கிளாமருங்கிற விஷயம் அவங்க தொண்ணூன்னு ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்க. அது கூட பார்த்தீங்கன்னா இதே இந்த லவ் இஷ்யூங்கிற மாதிரி தான் கொண்டு போயிருந்தாங்க. ஒரு கமர்ஷியலாக ஒரு கிளாமரு, கமர்ஷியலாக வந்து காமெடி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக படம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். ஹீரோயினோட நடிப்பு வந்து நல்லா இருந்துச்சு. இன்னொன்று முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த சினிமாட்டோகிராஃபர் வந்து ஹீரோயினை ரொம்ப பக்காவான ப்ராப்பர் ஆங்கிள்ஸ் வச்சு ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாரு. ஸோ அவங்களும் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஐம்பது நிமிஷம் நம்ம உட்காந்து பார்த்ததுக்கு வந்து அவங்க வந்து ஒரு புல்லிங் பவர் இருந்தது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். டெக்னிக்கல் சைடு வந்து படம் வந்து எல்லாமே ஒரு நல்லா தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி எல்லாமே நல்லாயிருக்கு. படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ஒரே வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் இந்த படத்தில் வந்து மேஜரான ஒரு விஷயமா இருக்குது. அஃப்கோர்ஸ் கொஞ்சம் வெளியெல்லாம் போகுது. படம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய ஹாலிவுட்டு அந்த Foreign films, foreign shows, Squid Game, நிறைய ரியாலிட்டி ஷோஸ் எல்லாத்தோட இன்ஃப்ளூயன்ஸ் இந்த படத்தில் இருக்குது. சரி, நம்ம அந்த லெவலுக்கு போகாமல் நம்ம தமிழ் சைடு பார்த்தாலுமே பிக் பாஸோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இந்த படத்தில் நிறையவே இருக்குது. ஸோ நம்மளுக்கு இந்த படம் பார்க்கும்போது ஆடியன்ஸுக்கு வந்து ஏற்கனவே பிக் பாஸ் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து தோணுது. ஸோ டோட்டலாக அது வந்து ஒரு புது விஷயம் கிடையாது. பட் இந்த கதைக்களம் கொஞ்சம் புதுசாக இருக்குது. இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளாட்டை வந்து ஸ்க்ரீன் பிளேல வந்து டோட்டலாக சொதப்பிட்டாங்க. அவங்க வந்து நிறைய ஜானர்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணல, கொஞ்சம் கமர்ஷியலான விஷயங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணல. அதுதான் இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய மைனஸாக அமைஞ்சிருச்சு. இந்த படம் வந்து நீங்கள் ஸ்டார்டிங் பார்க்கும்போது ஓரளவுக்கு ஓகேங்கிற மாதிரி தான் தோணும். பட் படம் ஆடியன்ஸாக வந்து வெளில எழுந்திரிச்சு வரும்போது ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் தான் நமக்கு வந்து கொடுக்குது.